ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க வீட்டில் இருக்க பொருளை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டிலேயே கர்ப்பமாக இருக்கோமா இல்லையா அப்படின்ற பரிசோதனையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் டெஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சோப்பு, எந்த விதமான சோப்பாக இருந்தாலும் ஓகே, அந்த சோப்பு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. சோப்பு சின்ன பிட்டு இருந்தால் போதுமானது. அதை வேஸ்ட்டு டப்பாவில் போட்டு யூரின் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை போடுங்க. அதை போட்டோன்னு நல்லா நொர நொறையாக வந்துச்சுன்னா நீங்கள் கர்ப்பம் உறுதி. இல்லை நீங்கள் போட்டது லைட்டாக நொறையா இருக்குது அப்படியே இருக்குன்னா அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த டெஸ்ட்டு நம்ம சுகர் டெஸ்ட்டு, சர்க்கரை, அதையும் ஒரு இதுவில் போட்டு வச்சுக்கோங்க. யூரின் வேஸ்ட் டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா அந்த சர்க்கரை வந்து சர்க்கரையாக இல்லாமல் ஒரு ஜாம் பதம் ஒரு மாதிரி கொல கொலன்ற மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இங்கே கர்ப்பம் உறுதி. இல்லைன்னா அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கர்ப்பம் இல்லை. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து கரைய விடாது. அப்படி கரைஞ்சிச்சுன்னா இங்கே கர்ப்பம் இல்லைன்னு அர்த்தம். அடுத்து ஒயிட் கலர் டூ பேஸ்ட். இதுக்கு வந்து ஒயிட் கலர் மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கான டூ பேஸ்ட்டும் ஒரு வேஸ்ட்டு டப்பாவில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி யூரியனும் பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு நொர நொறையாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறது உறுதி. நிறைய பேர் பாரம்பரிய இதுல வந்து நம்ம உப்பு டெஸ்ட்டு சுகர் டெஸ்ட்டு வீட்டிலேருந்து நம்ம பாட்டிமாருங்களாம் பண்ணது தான். இந்த டூ பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீட்டில் இருக்கும்போதே என்னால் கிட்டு வச்சு இல்லாமல் இந்த மாதிரி ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க அதை தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். நான் வீட்டிலேருந்து செஞ்சு பார்த்துருக்கேன். எனக்கு வந்து எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எனக்கு ஒர்க் அவுட் ஆனது உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த நியூஸை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். நான் இப்போ தான் புதுசாக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். கர்ப்ப காலத்தில் நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள், இதை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, நம்மளுக்கு யாருன்னா மோட்டிவேஷன் பண்ணால் கரெக்டாக இருக்குமே, கைட் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு தெரியறவங்களுக்காக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். மறக்காமல் இதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் ரெகுலராக கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பயா இருந்தாலும் தேவைப்படும். அடுத்த டெஸ்ட்டு உப்பு டெஸ்ட்டு, சால்ட்டு. இதையும் அந்த போல தான் யூரின் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அதனால தான் ரெண்டு இமேஜ், எல்லா ஃபோட்டோஸுமே ரெண்டு ரெண்டு இமேஜ் வச்சுருக்கேன். ப்ரெக்னென்ட் அண்ட் நான் ப்ரெக்னென்ட் ரெண்டுத்துக்குமே வச்சுருக்கேன். நம்ம உப்பு போட்ட உடனே யூரினும் உப்பு மிக்ஸ் பண்ணி வேஸ்ட் டப்பாவில் யூரின் கலெக்ட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏதாச்சும் தேவையில்லாத குச்சி ஏதாவது போட்டு ஒரு கலக்கு கலக்கி வச்சுட்டுங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அந்த உப்பு போட்டது போட்ட மாதிரியே இருக்குது, அந்த உப்பெல்லாம் கீழே உப்பாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் கன்ஃபார்மு. இல்லை நீங்கள் உப்பு போட்டது கரைஞ்சி மேலே ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம கர்ப்பமாக இருந்தோம் அப்படின்னா உப்பு வந்து கரைய விடாது. அது கரையாமல் அப்படியே ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இந்த சுகரும் அதே போல தான். சுகரும் வந்து கரைய விடாது. அது கரையாமல் அப்படியே இருக்குது, ஒரு மாதிரி ஜாமு மாதிரி இருக்குது. ஏன்னா உப்பு வந்து நீங்கள் போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் சுகர் வந்து ஒரு மாதிரி நம்ம இந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், சவுக்கு சவுக்கு அந்த மாதிரி ஒரு க்ரீம் இதுவாக சேரும். சுகர் கரைஞ்சும் கரையாமையும் ஒரு மாதிரி அதை நீங்கள் பார்த்தாவே சீக்கிரம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். உப்புக்கும் இந்த மாதிரி ஒரு தனித்துவம் இந்த கர்ப்ப காலத்தில் இருக்குது. சுகருக்கு அதுக்கு தனியாக அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ரெண்டுத்துமே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்த டெஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எனக்கே இது பார்த்த உடனே என்னடா இந்த மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டெட்டாயில் வச்சு கூட இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அதை கேள்விப்பட்ட உடனே நம்ம இதை சரி சீக்கிரம் செஞ்சு பார்க்கணும், செஞ்சு பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் கொண்டு வரணுன்றதுக்காக நான் செஞ்சு பார்த்தேன். இதுவும் கரெக்டாக தான் இருந்துச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் டெட்டாயில் எடுக்கிறோம் அப்படின்னா 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் 4 பங்கு யூரின் எடுத்துக்கோங்க. யூரின் கலெக்ட் பண்ணி தேவையில்ல டப்பாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா டெட்டாயில் தனியாகவும் யூரின் தனியாகவும் கலெக்ட் பண்ணி வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கர்ப்பம் உறுதின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள்.